நான் இப்போ என்ன சாப்பிட்டுட்டு இருக்கேன்னா, ஒடியல் கூழ் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இந்த ஒடியல் கூழில் பார்த்தோம்னா நம்ம எல்லா சீ ஃபுட்டும் கலந்து கிழங்கெல்லாம் போட்டு நம்ம செய்கிறது. இதில் பார்த்தோம்னா மீன், கனவா, நண்டு, எறா, மரவள்ளி கிழங்கு, பனங்கிழங்கு, பீன்ஸு, அரிசி எல்லாம் போட்டு செய்கிறது. ஃபஸ்ட்டு வந்து கருப்பு கவுனி அரிசியை வந்து எடுத்து 8 மணி நேரம் ஊற வைக்கிறோம். சோயா பீன்ஸும் எடுத்து 8 மணி நேரம் ஊற வைக்கிறோம். பனங்கிழங்கு மாவை கரைச்சி வச்சுக்கிறோம். அடுத்தது பார்த்தோம்னா நமக்கு வந்து பலாக்கொட்டை, மரவள்ளி கிழங்கு, பீன்ஸு, பனங்கிழங்கு இதையும் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறோம். அடுத்தது சீ ஃபுட்டில் மீன், எறா, நண்டு, கனவா இதையும் வந்து எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்தது முருங்கைக்கீரை அதையும் வந்து நம்ம எடுத்து உருவி வச்சுக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அடுத்தது பார்த்தோம்னா புளி வந்து கரைச்சி நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தது மசாலா ஐட்டமில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், உப்பு, பூண்டு கொஞ்சம் வந்து எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி காய வச்சுட்டு ஊற வச்ச அரிசி சோயாவையும் போட்டு வேக வைக்கிறோம். ஒரு 20% வெந்தோடனே கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, பனங்கிழங்கு, பலாக்கொட்டை இதையும் போட்டு மறுபடியும் வேக வைக்கிறோம். இது வந்து செக் பண்ணி பாருங்கள். ஒரு 40 60% வர வரைக்கும் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு இதெல்லாம் போட்டு கலந்து விட்றோம். அதுலேயே வந்து பூண்டும் வந்து அதிலே போட்டு விட்றோம். போட்டு ஒரு 60% வெந்தோடனே நம்ம நண்டு, மீன் ரெண்டுத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்றோம். கலந்து விட்டு அதுவும் வந்து ஒரு 70% 80% வந்தோடனே பீன்ஸையும் போட்டுடுறோம். பீன்ஸை போட்டு நல்லா வேக வைக்கிறோம். வேக வச்சோடனே நம்ம வந்து மற்ற மசாலா ஐட்டத்தை மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, அப்புறம் ஜீரகத்தூள், மிளகுத்தூள் இதையும் வந்து போட்டு நல்லா கலக்கிறோம். அது நல்லா கலந்தோடனே ஒரு 2 நிமிஷம் கழித்து பனங்கிழங்கு மாவையும் வந்து ஊற்றி நல்லா கொதிக்க விட்றோம். நல்லா ஒரு கொல கொல கொலன்னு வந்துடும். அதுக்கப்புறம் நண்டு, அது எறா, அப்புறம் வந்து கனவா இதையும் போட்டு நல்லா கலந்து விட்றோம். கலந்து விட்டோன்னே முருங்கைக்கீரையை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஃபைனலாக மிளகுத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்றோம். கலந்துட்டு நல்லா கொதி வந்து வர வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணோம். நல்லா வாசம் அப்படியே நல்லா வாசம் அடிக்கும். நல்லா எல்லாம் வெந்தோடனே பார்க்கவே வந்து உடனே அப்படி சுட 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 சாப்பிட்ணுன்ட்டு தோணும்.